சிவாய நமஹ. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நம்ம இந்த ஜனவரி மாதம் 2026 இதற்குண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. பிரத்யேகமாக பார்க்க போகிறோம். அதில் என்ன கேட்டிங்க அப்படின்னா, இந்த ஜனவரி மாதங்கிறது ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. இந்த மாதத்தினுடைய முதல் நாள் பிரதோஷம், ஜனவரி 1ஆம் தேதி வியாழக்கிழமை வருது. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய பூர்த்தியாக ஜனவரி மாதம் 30ஆம் தேதி பார்த்திங்கன்னா அதிலேயும் ஒரு பிரதோஷம் வருகிறது. எல்லாமே பிரதோஷம். நடுவில் பார்த்திங்கன்னா ஜனவரி 16 ஒரு பிரதோஷம் அப்படின்னு சிவபெருமானுக்கு உகந்த மாதம். பெரும்பாலும் இந்த மார்கழி மாதமே சிவபெருமானுக்கு மிக மிக உகந்தமான ஒரு மாதமாக வருது. அதில் முதல்ல பார்த்திங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதி பிரதோஷம். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா அந்த மார்கழி மாதத்திலே வருது. அடுத்தது ஜனவரி மாதம் 3ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஆருத்ரா தரிசனம், அதாவது சிவபெருமான் நடனமாடிய ஒரு அற்புதமான நாள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அன்றைய தினம் பௌர்ணமி, தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கும் அதே மாதிரி கிரிவலம் சுற்றுவதற்கெல்லாம் உகந்தமானது. அந்த பௌர்ணமின்னு பார்த்திங்கன்னா 2ஆம் தேதியே ஆரம்பிச்சிருது. 2ஆம் தேதி 6 மணிலேருந்து இன்றைய தினம், அதாவது ஜனவரி மாதம் 3ஆம் தேதி 4:30 மணி வரைக்குமே இந்த பௌர்ணமி இருக்கிறது. அதே மாதிரி ஜனவரி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா விநாயக பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருதுங்க. சங்கடஹர சதுர்த்தியில் நாம் பிள்ளையாரை கும்பிட்டோம்னா நம்மளுடைய சங்கடங்கள் போகும். அதே மாதிரி ஜனவரி மாதம் 6ஆம் தேதி பார்த்தீங்க வெள்ளிக்கிழமை அப்படின்னா அது ஷஷ்டி, அது முருகனுக்கு உகந்தது. அப்புறம் விவேகானந்தரினுடைய இந்த நாள் நினைவு நாள் வருது ஜனவரி மாதம் 12ஆம் தேதி. ஜனவரி 14 புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, ஏகாதசி வருது. அடுத்ததாக ஜனவரி மாதம் 14ஆம் தேதி அன்றைய தினம் அதாவது புதன்கிழமை பார்த்திங்கன்னா போகி பொங்கல், மறுநாள் தைப்பொங்கல், ஜனவரி 15 தைப்பொங்கல், அன்றைய தினம் தை 1. அதே மாதிரி உத்தராயணத்தினுடைய முதல் நாள், உத்தராயணம் ஆரம்பிக்கிறக்கூடிய நாள் ஜனவரி மாதம் 16ஆம் தேதி. அதே மாதிரி மறுபடியும் பிரதோஷ தினம் வருகிறது. அன்றைய தினம் உழவுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்தக்கூடிய பிராணிகளுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கக்கூடியதான மாட்டுப் பொங்கல். அதற்கு மறுநாள் 17ஆம் தேதி காணும் பொங்கல், ஜனவரி 17 காணும் பொங்கல் சனிக்கிழமை வருதுங்க. அதுக்கு மறுநாள் ஜனவரி 18 அப்படிங்கிறது கவனிச்சிங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்தமான அமாவாசை வருது. அதில் என்ன சிறப்புன்னா அது தை மாதத்தினுடைய அமாவாசை, தை அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கண்டிப்பாக அந்த உத்தராயணத்தினுடைய முதல் அமாவாசை முன்னோர்களுக்கு நீர்த்தார் கடன் கண்டிப்பாக செய்யணும். திருவள்ளுவரே சொல்கிறார் நீர்த்தார் கடன் எவ்வளோ முக்கியமானதுன்னு. அந்த இது வருது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திர தரிசனம்ங்கிறது மூன்றாம் முறை சந்திரன் அதை தரிசனம் பண்ணக்கூடிய நாளாக ஜனவரி 20ஆம் தேதி வருதுங்க. ஜனவரி 26ஆம் தேதி சனிக்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய ஷஷ்டி. இதில் சிறப்பு ஜனவரி 26ஆம் தேதி அது வந்து நம்மளுடைய குடியரசு தினம் வருது. அன்றைய தினம் என்னன்னு கேட்டிங்கன்னா வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அன்றைய தினம் காலை 10:41லேருந்து 11:17 மணி வரை இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அந்த சமயம் வந்து புதிய மனைகள், மாடம் அல்லது புதிய கோவில்கள் கட்டுறது, ஏற்கனவே கட்டிகிட்டு இருந்த இடத்த மேற்கொண்டு அபிவிருத்தி செஞ்சதுக்காக புதிய தொழில் புதுசாக அதில் கட்டட வேலை ஆரம்பிக்கிறதெல்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அது நல்லபடியாகவும் இருக்கும். அந்த கட்டிடம் நமக்கு சாதகமாக வரும். அப்புறம் 28ஆம் தேதி சுப முகூர்த்த நாளாக வருகிறது. மறுபடியும் 27ஆம் தேதி ஏகாதசி, திரும்பியும் 30ஆம் தேதி பார்த்திங்கன்னா அன்றைய தினம் காந்தி பிரானினுடைய நினைவு நாள். மேலும் அன்றைய தினம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இந்த சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினம் வருதுங்க. வளர்பிறையில் வரக்கூடியதான பிரதோஷ தினம், தை பாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்பு. இது மாதிரி இந்த தினங்கள் எல்லாமே சிவபெருமானுக்கு உகந்த தினங்கள், எல்லா தெய்வங்களுக்கு உகந்த தினங்கள் வரக்கூடிய நாளாக ஜனவரி மாதம் வருது. இந்த மாதம் உங்களுக்கு உண்டான பலன் எப்படி இருக்குங்கிறத, இந்த 12 ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான சிறப்புகள், எந்த சாமி கும்பிடணுங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். சிவாய நமக. மேஷ ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படியான பலன்கிறத பார்ப்போங்க. பொதுவாகவே மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் ரொம்ப அற்புதமான மாதம். ஏன்னா சூரிய பகவான் பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் இடத்துல இருந்து அப்புறம் 10ஆம் பாவத்துக்கு வருவார் மேஷ ராசிக்கு. சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் சேரக்கூடிய நல்ல மாதமாக வருதுங்க மேசராசிக்கு. மேசராசிக்கு ஒரு விஷயத்தை நல்லா கவனிங்க. மேசராசிக்கு முக்கியமான கிரகங்கிறது வந்து ஒன்று செவ்வாய், அடுத்தது நட்சத்திர கிரகங்களாக ராசி அதிபதியாக 3 வரும். ஒன்று கேது வரும், அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரன் வரும், இன்னொன்று சூரியன் வரும். அதாவது நீங்கள் என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த 3க்குள்ளே தான் வரும். மேசராசிக்காரங்க யாராக இருந்தாலும் இந்த நட்சத்திராதிபதி தான். அதிகமாக கேது ராசி, கேது எல்லா திசையில் வருவாங்க, அல்லது வந்து சுக்கிர திசையில் வருவாங்க, சூரிய திசை. இந்த சூரிய திசைங்கிறது ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு. ஆனால் இந்த சூரிய திசையிலே ரொம்ப முக்கியமானது எல்லாமே சிறு வயசுலேயே நடந்துடும். ரொம்ப சிறு வயசு அல்லது அரியா வயசுலேயே எல்லாமே நடந்துடும். அந்த சூரிய திசையில் எல்லாம் நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் அது வந்து மறுபடியும் நடக்கணும்னா அதற்கு அந்த சூரியனுடைய அனுகிரகம் வேணும். அதனால் அந்த மறுபடியும் அந்த அனுகிரகம் எப்போ இந்த மாதிரிலாம் கிடைக்கும்னா சூரியனுடைய சஞ்சாரம் 9ஆம் இடத்துக்கு வர்றது, இது மாதிரியான சமயத்தில் தான் வந்து இந்த சூரிய அதனுடைய பலன் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும்.
அதனால் வந்து அந்த மாதிரி சமயம் இந்த ஒரு சாதகமான சூழ்நிலை வருது. சூரிய திசையில் என்னென்ன நன்மைகள் நடக்குமோ அது எல்லாமே இப்போ கோச்சாரத்திலே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய அமைப்பாக வருது. இதை வந்து நிச்சயமாக மேசராசிக்காரங்க கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு தினங்கள் இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய தினமாக இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் வரக்கூடியதான சந்திராஷ்டம தினம். இந்த சந்திராஷ்டம தினத்தில் முடிஞ்ச அளவுக்கு புதிய செயல்களை துவங்காமல் இருந்து பழைய செயல்களை மட்டுமே செய்கிறது நல்லது. அது எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மேசராசிக்காரங்களுக்கு ஜனவரி 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, ஜனவரி 14 அது புதன்கிழமை, ஜனவரி 15 வியாழக்கிழமை. இந்த 3 தினங்கள் கொஞ்சம் சந்திராஷ்டமமாக சென்று கொண்டிருக்கிறது. அதனால் அன்றைய தினம் மேஷராசிக்காரங்க கொஞ்சம் புதிய செயல்களை துவங்குவதை கொஞ்சம் தவிர்ப்பது மிக மிக நல்லது. மற்ற நேரங்கள் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. மேஷராசிக்காரங்களுக்கு புதிய செயல்கள் வெளிப்படுவதற்கும் அவங்க மனசில் நினச்சிக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் கைகூடுவதற்கெல்லாம் ரொம்ப சாதகமாக இருக்குது இந்த வரக்கூடியதான ஜனவரி மாதம் 2026. இதில் வந்து என்ன ஒரு ரொம்ப சிறப்புன்னா 12ஆம் இடத்திற்கு அந்த பாவத்திற்கு வரக்கூடிய காலத்தில் சனி வரப்போகிறார் உங்களுக்கு. அதனால் வெளியூர் வெளிநாடுகள் செல்வதற்கு ஒரு பாக்கியம், நல்ல அமைப்பு வரப்போகுது. குரு பகவான் 3ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய 9ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு கல்யாண பாக்கியம் கிடைக்கும். கூடுதலாக உங்களுடைய 3ஆம் அதிபதியும் உங்களுடைய 9ஆம் அதிபதியும் குருவும் புதனும் பரிவர்த்தனை செய்து கொண்டு இருக்காங்க இந்த வருடத்தினுடைய மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே. இந்த பரிவர்த்தனா யோகம்ங்கிறது உங்களுக்கு புதிய வகையான மாற்றங்கள், அது நல்ல மாற்றமாக இருக்கும்படியான சூழ்நிலைகளை உருவாக்குறாரு. அப்புறம் கவனிச்சிங்க அப்படின்னா இன்னொரு சிறப்பு என்னன்னா இந்த மாதத்தில் வந்து மேசராசிக்காரங்களுக்கு ரொம்ப உகந்தமான பௌர்ணமி தினம் முன்னாடியே வந்துடுது. இந்த பௌர்ணமி தினம் முன்னாடியே வர்றதுனால முருகன் வழிபாடை செஞ்சு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். மலை மீது இருக்கக்கூடிய முருகனை கும்பிட்டு வருவது பெரும்பாலும் மேசராசிக்காரங்களுக்கு நல்லது. இதை சொல்லும்போது சில பேர் வந்து அப்போது திருச்செந்தூர் போகக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. திருச்செந்தூர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மலை மீது இருக்கக்கூடிய முருகனுக்கும் சமமானவர், கடல் ஓரம் இருக்கக்கூடிய முருகனுக்கும் சமமானவர் அவர். ஏன் அப்படின்னா திருச்செந்தூரினுடைய அந்த அமைப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த அமைப்புங்கிறது மலையிலேயே தான் முருகன் இருக்கார். அதிலே வந்து மலை இருக்கும், அதை மலைக்கு அடியிலே கீழே போய் அவரை முருகனை பார்க்கும்படியான ஒரு அமைப்பு இருக்கும். மற்ற எல்லா கோவிலை விட முருகனுக்கு என்ன சிறப்புன்னா முருகனை பார்த்து விட்டு நாம் இறங்கி வருவோம். ஆனால் இந்த மலை கீழே இருக்கிறதுனால முருகனை பார்த்து நாம் மேலேறி வருவோம். அதுதான் இந்த முருகனுக்கு ரொம்ப சிறப்பு. அதனால் அந்த முருகன் கோவில் போய் மலை மீது இருக்கக்கூடிய முருகன் உங்கள் வீட்டு பக்கத்தில், குலதெய்வம் கோவில் பக்கத்தில் எங்கே இருக்கோ போய் கும்பிட்டு வாங்க. நல்லபடியான அமைப்பு உங்களுக்கு உருவாகும். சிவாய நமஹ.